வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இது உங்களுக்காக ஓர் படைப்பு. பெண்களே, சில ஆண்களின் மாய வலைகளில் வீழ்ந்திடாதீர்கள். இதோ உங்களுக்காக அந்த படைப்பு. கவிதை ஆண்களின் மாய வலை. கவிதை ஆண்களின் மாய வலை. கவர்ச்சியில் வரும் காதலில் கன்னி அவள் வீழ்ந்துவிட்டால் அவள் இனித்து கொண்டே இருப்பாள். அவன் கனவு கண்டு கொண்டே இருப்பான். அவள் அங்கங்களை எண்ணங்களில் ரசிப்பான். போனில் பேசி பேசி ருசிப்பான். நேரில் பார்க்க பார்க்க துடிப்பான். ஆசைகளில் குறிவைத்து தவிப்பான். ஆசைகளில் குறிவைத்து தவிப்பான். பெண்களே, நீங்கள் ஆண்களின் வலையில் வீழ்ந்துவிட்டால் அவன் தாகம் கலைந்து போகும், அன்பு தொலைந்து போகும். நீங்கள் செல்லாத காசாவீர்கள். உங்களை அடிமை போல் ஆக்குவான். வாழ முடியாமல் தவிப்பீர்கள். ஆண்களை இனம் காணுங்கள் பெண்களே. கவனமாக இருந்தால் உங்களை காப்பீர்கள். கற்பை கலைக்காது பார்ப்பீர்கள். மகிழ்ச்சியில் என்றும் வாழ்வீர்கள். கவர்ச்சியில் வரும் காதலில் கன்னி அவள் வீழ்ந்துவிட்டால் அவள் இனித்து கொண்டே இருப்பாள். அவன் கனவு கண்டு கொண்டே இருப்பான். அவள் அங்கங்களை எண்ணங்களில் ரசிப்பான். போனில் பேசி பேசி ருசிப்பான். நேரில் பார்க்க பார்க்க துடிப்பான். ஆசைகளில் குறிவைத்து தவிப்பான். பெண்களே, நீங்கள் ஆண்களின் வலையில் வீழ்ந்துவிட்டால் அவன் தாகம் கலைந்து போகும், அன்பு தொலைந்து போகும். நீங்கள் செல்லாத காசாவீர்கள். உங்களை அடிமை போல் ஆக்குவான். வாழ முடியாமல் தவிப்பீர்கள். ஆண்களை இனம் காணுங்கள் பெண்களே. கவனமாக இருந்தால் உங்களை காப்பீர்கள். கற்பை கலைக்காது பார்ப்பீர்கள். மகிழ்ச்சியில் என்றும் வாழ்வீர்கள். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். விரும்பினால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான படைப்புடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.